வணக்கம். ரிஷபராசி சனி பெயர்ச்சி பலன்களால் நட்சத்திர பலன்களை பற்றி சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை, ரோகிணி, மிருகசிருஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவான் பெயர்ச்சி பெற்று அமரும்போது எந்த நட்சத்திரத்திற்கு அதிகப்படியான நற்பலன்களை தருவார், எந்த நட்சத்திரத்திற்கு லட்சாதிபதி யோகங்களும் அதிகப்படியான அதிர்ஷ்டங்களும் அள்ளி கொடுப்பார் என்பதை சிறு விளக்கமாக பார்ப்பது தான் இந்த பதிவு. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சனி பகவான் எப்பொழுதுமே தீமையை செய்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழிகளை எப்பொழுதும் நல்ல இடங்களில் வரும்போது கொடுத்து கொண்டே இருப்பார். காரணம், பழி பாவங்களுக்கு பயப்படுகிற ஒரு ராசி. யாரையும் அதிகமாக ஏமாற்றுவதோ பொய் சொல்லுவதோ மற்றவர்கள் கண்ணீர் வடிக்கும்போது மனதை கல்லாக்கி கொண்டு பார்ப்பதோ இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு பிடிக்காது. நன்மையை செய், நல்லது செய், கெட்டது அவங்க செய்கிறாங்களா அது கடவுள் பார்த்துக்குவார். கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறார் இல்லையன்ற அவர்கள் மனது அவர்களை தீய வழியில் போகாமல் தடுத்து நல்ல வழியில் அவர்களை கொண்டு செல்லும். அதனால்தான் உங்களுக்கு பெரிய வளர்ச்சி இருக்கிறதுல வாழ்க்கையில் நல்ல நிலையில் வருவீங்க. திடீர்னு சில பிரச்சனைகள் வரும், திடீர்னு சில கஷ்டங்கள் வரும். ஆனால் கஷ்டங்களும் நஷ்டங்களும் வந்தாலும் வாழ்க்கையில் சனி பகவான் உங்களுக்கு நற்பலன்களை செய்வார். எதற்காகன்னு கேட்டீங்கன்னாக்கா, ரிஷப ராசிக்கு சனி பகவான் எப்பொழுதுமே கெடு பலன்களை அவ்வளவு கொடுப்பதில்லை. நல்ல இடங்களில் வரும்போது அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்க ஆரம்பித்து விடுவார். ரிஷபராசி கள்ளங்கபடம் இல்லாத நல்ல ராசி. இந்த ராசியில் இருப்பது கார்த்திகை நட்சத்திரம், அடுத்தது ரோகிணி நட்சத்திரம், அதற்கடுத்தது மிருகசிரீஷ நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரத்திற்கு அதிகப்படியான யோகங்களை கொடுப்பார் என்பது பார்ப்பது தான் இந்த பதிவு. முதலில் கார்த்திகை நட்சத்திரம். இந்த கார்த்திகை நட்சத்திரம் சூரியனின் நட்சத்திரம்.
சூரியனி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு சனி பகவான் 11ஆம் இடத்திற்கு உபஜயஸ்தானத்திற்கு வரப்போகிறார். அதிர்ஷ்டங்கள் என்பது அளவுக்கு அதிகமாக கிடைக்குமா அல்லது உங்களுக்கு அளவோடு கிடைக்குமான்றது தான் இந்த பதிவு. உங்களுக்கு இப்பொழுது என்ன தசா நடக்குதுன்னு பாருங்கள். உங்களுக்கு முதல் தசா சூரிய தசா, இரண்டாவது தசா சந்திர தசா, மூன்றாவது தசா செவ்வாய் தசா, நான்காவது தசா ராகு தசா, ஐந்தாவது குரு தசான்னு வருது இல்லையா? இப்போ உங்களுக்கு என்ன தசா நடக்குதுன்னு பாருங்க. அந்த தசாவாகப்பட்டது வலிமையாக இருந்தால், வலிமைன்னா என்ன? வலிமையாக இருக்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு எந்த தசாவாவது நடக்கட்டும், சூரியன், சந்திரன், செவ்வாய், அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா குரு, ராகு, சனி, புதன், எந்த தசாவாக நடந்தாலும் அந்த தசா 6, 8 இல்லாமல் இருக்க வேண்டும். இது ஒரு புது பிரச்சனையா? நல்லது நடக்கும்னு நினைக்கும் போது இது ஒரு பிரச்சனையாகவே இருக்குன்றத மனக்கவலையெல்லாம் வேணாம். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா அள்ளி கொடுப்பதும் கிள்ளி கொடுப்பதும் சனி பகவான் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாவிலிருந்து தான் அதை துவங்குவார். உங்களுக்கு 6, 8 இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தசாவாக இருந்தால் எதுவுமே செய்ய மாட்டாரா அப்படின்னு மனசுக்குள்ள கவலையெல்லாம் வேணாம். சனி பகவான் 11ஆம் இடத்திற்கு வரும்போது மற்றவர்கள் சொல்வதை விட இன்னும் நான் அதிகமாகவே சொல்லணும். நற்பலன்கள் அதிகமாக தான் கிடைக்கணும். ஒருவேளை பலன்கள் உங்களுக்கு குறைவாக கிடைச்சிட்டாக்கா, சனி பகவான் வந்தார், ஓரளவுக்கு தான் நல்லது செய்தார், இவங்க என்னமோ ஆஹா ஓஹோ அப்படி வரப்போகுதுன்னு சொன்னாங்கன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது இல்லையா? அதற்காக சொல்லக்கூடிய பதிவு தான் இது. என்ன தசா நடக்குதுன்னு பாருங்கள். அந்த தசாவாகப்பட்டது உங்களுடைய ஜாதகம் இருக்கு இல்லையா, அந்த ஜாதகத்தில் லக்கினம்னு இருக்கும். லக்கினத்திலிருந்து கணக்கிடும்போது 6, 8ஆம் அதிபதியினுடைய தசாவாக இல்லாமல் இருந்தால் கார்த்திகை நட்சத்திரக்காரங்க தான் யோகசாலி. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே ஒரு முற்றுப்புள்ளி. பிரச்சனைகள்னு கேட்டிங்கன்னா எத்தனை பிரச்சனை இருந்தாலும் முதல்ல நீங்கள் பிரச்சனை இருக்கீங்களா, பிரச்சனையே முடிச்சிடுங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல நேரம் இனிமேல் வராது. பிரச்சனைகள் முடிச்சுட்டு பிரச்சனையே இல்லாத மனிதனாக வாழ்ந்துக்குங்க.
கடனாக இருக்கலாம், நீண்ட நாளாக இடம் வாங்குறதா இருக்கலாம், சொத்து சேர்றதா இருக்கலாம், இல்லை வீடு கட்டுறதா இருக்கலாம், இல்லை வேலையில் சேர்றதா இருக்கலாம், இல்லை வேலையை வந்து நீங்கள் பெருசாக அதை வந்து செய்து வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு வாழ்வாதாரத்திற்கு உண்டான வழியை கொடுக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் செய்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக்குங்க. தசா நல்லா இருக்கான்னு பார்த்துக்குங்க, சரிங்களா? அடுத்தது இப்போது கார்த்திகை நட்சத்திரம் முடிந்த உடனே ரோகிணி. ரோகிணி நட்சத்திரம் என்பது சந்திரனின் நட்சத்திரம். சந்திர பகவானின் நட்சத்திரம் என்று வருவதால் உங்களுக்கு இது முழு நட்சத்திரம், 4 பாதங்களும் இருக்கும். சூரிய பகவான் வேணா கூட ஒரு பாதம் மேச ராசியிலும் மீதம் உள்ள 3 பாதமும் ரிஷப ராசியில் இருக்கும். இது முழு நட்சத்திரம், 4 பாதங்களும் அடங்கிய முழு நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரங்க மட்டும் இப்போ நடக்கக்கூடிய தசாவை பாருங்கள். ரோகிணி நட்சத்திரமா முதல் தசாவே சந்திர தசா தான். அடுத்தது செவ்வாய், அதற்கடுத்தது ராகு, அதற்கடுத்தது குரு, அதற்கடுத்தது சனி, அதற்கடுத்தது புதன், அதற்கடுத்தது கேதுன்னு வரும். இந்த தசாக்கள் நடக்கும்போது எந்த தசா நடக்குது அந்த தசா உங்களுக்கு உங்களுடைய சொந்த ராசியில் லக்கினத்திலிருந்து கணக்கிடும்போது 6-8 அமர்ந்த தசாவாக இருக்கக்கூடாது. இதுதான் இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயமே. 6-8 இல்லாமல் இருந்தாவே நீங்கள் யோகசாலி தான். உங்களுக்கு வந்து பல வழியிலும் நன்மைகள் நடந்து கொண்டே இருக்கும். கவலைகள் என்பது நீங்கள் அடைய வேண்டிய அவசியமே இருக்காது. வாழ்க்கை என்பது போராட்டங்கள் நிறைந்தது, கஷ்டங்கள் நிறைந்தது, துன்பங்கள் நிறைந்தது, ஏமாற்றங்கள் நிறைந்தது. இத்தனையும் ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரம் வாழ்க்கையில் கெட்ட நேரங்களில் அனுபவிக்கும். ஆனால் இது நல்ல நேரம். இந்த நல்ல நேரம்தான் உங்களுடைய எதிர்காலத்திற்கு, வருங்காலத்திற்கு உங்களை நீங்கள் காப்பாற்றி கொள்வதற்கு உண்டான வழியாக இருக்கும். சரி, லக்கினத்தையும் பார்த்துட்டீங்க, ராசியும் பார்த்துட்டீங்க, உங்கள் சொந்த ஜாதகத்தையும் பார்த்துட்டீங்கன்னு வச்சுங்களேன். 6-8 தான் இருக்கிறாரா, அந்த கிரகத்தினுடைய தசா தான் நடக்கா, இது நல்ல நேரம். அப்படி இருந்தாலும் உங்களுக்கு நன்மைகளை செய்வார் சனி பகவான். சனி பகவான் செய்யும்போது நீண்ட நாளாக பல வருடங்களாக பல மாதங்களாக எப்படி பார்த்தாலும் சனி பகவான் 11க்கு வரப்போகிறார். ஏற்கனவே 10ல் இருந்திருப்பார். வாழ்க்கையே பொருளாதாரத்திலும் செய்கிற தொழிலும் புரட்டி போட்டிருப்பார். உங்களுக்கு பல வழியிலும் கஷ்டங்களை கொடுத்திருப்பார். 10ல் இருக்கும்போது 11க்கு வராரு இல்லையா? கடனாக இருந்தால் தீர்த்துடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எதையெல்லாம் முக்கியமாக நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ, இது இருந்தால் தான் நம்ம வாழ முடியும்னு நினச்சிங்களோ, அதுக்கு முயற்சி செய்யுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா கிரகங்கள் தான் கடவுள். இந்த கிரகங்கள் கடவுளாக உங்களுக்கு உதவிகளை செய்வதற்கு மற்றவர்களையும் மனிதர்களையும் உங்களுக்கு அனுப்பி வைப்பார். இந்த காலகட்டத்தை வீணாக்காதீங்க. இதில் தசா தான் உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகளை தரணுமா அதிகப்படியான தீமைகளை தரணுமான்னு முடிவு செய்யும். சரி, கெட்ட தசாவாக இருந்தாலும் நல்லது செய்வார், பிரச்சனையை முடிச்சுக்குங்க. நல்ல தசாவாக இருந்தால் லட்சாதிபதி யோகம் கட்டாயம் உண்டு, அதில் எந்த மாற்றமும் இருக்காது. ஆனால் எல்லோருடைய ஆசையும் ஏதாவது ஒன்று நிறைவேறுமா அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். அந்த ஆசையை நீங்கள் முயற்சி செய்யுங்க, அதுக்கு சனி பகவான் உதவி செய்வார். அடுத்தது கிருத்திகை ரோகிணி முடிஞ்சாச்சு. இப்போது மிருகசிரீஷம், செவ்வாயின் நட்சத்திரம். இந்த செவ்வாயின் நட்சத்திரத்திற்கு ஆரம்ப தசா செவ்வாய் தசா, அடுத்தது ராகு, அதற்கடுத்தது குரு, அதற்கடுத்தது சனி, அதற்கடுத்தது புதன். இப்படி தசாக்கள் மாறிக்கிட்டே இருக்கு இல்லையா? இப்போ உங்களுக்கு என்ன தசா நடக்குது, அந்த தசா யோகமாக இருக்குதான்னு பாருங்கள். யோகன்றதை நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது கேள்வி வரும் கட்டாயமாக. உங்களுடைய ஜாதகம்னு ஒன்று இருக்குது இல்லையா? கார்த்திகை நட்சத்திரத்துக்கும் ரோகிணி நட்சத்திரத்துக்கும் சொன்ன மாதிரி தான் இந்த பலனும். உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் ராசியிலிருந்து பார்க்கக்கூடாது, லக்கினத்திலிருந்து பாருங்கள். ஒரு சிலருக்கு ரிஷப லக்னம் ரிஷப ராசியாகவே இருக்கும் ஒரு சிலருக்கு. அப்படி இருந்தால் ரிஷப லக்னம் ரிஷப ராசியாக இருந்தாலும் லக்னத்திலிருந்து தான் நீங்கள் கணக்கிடணும். இல்லை ரிஷப ராசியாக இருந்து வேறொரு லக்னமாக இருந்தாலும் லக்கினத்திலிருந்து தான் கணக்கிடணும் நீங்கள். அந்த லக்கினத்திலிருந்து கணக்கிடும்போது ராசியிலிருந்து கணக்கு போடவே கூடாது, எப்பவுமே லக்னத்திலிருந்து தான் கணக்கு போடணும். அந்த லக்கினத்திலிருந்து நீங்கள் கணக்கிடும்போது அந்த லக்கினம் ஒன்றாக நினைத்து அதிலிருந்து கணக்கிடுங்க. 6ல் வந்து கிரகம் இருந்து அந்த தசா நடக்குதான்னு பாருங்கள். 8இல் கிரகம் இருந்து 8ஆம் ராசியில் கிரகம் இருந்து அந்த தசா நடக்குதான்னு பாருங்கள். அப்படி நடந்தால் பலன்கள் பெரிதளவு வெற்றியை கொடுக்காது. ஆனால் வெற்றி இருக்கும், நிலையாக நின்று வாழ்க்கையில் சாதிப்பதற்குண்டான வழியாக இருக்காது. லாபங்களும் இருக்கும், கனவுகளும் நிறைவேறும், நற்பலன்களும் நடக்கும், அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். ஆனால் 6, 8 என்பது அந்த தசா உங்களுக்கு மிகப்பெரிய உதவியை கொடுக்காது. அப்படி இல்லாமல் மற்ற இடங்களில் அமர்ந்த கிரகங்களுடைய தசாவாக இருந்தால் நீங்கள் அதிர்ஷ்டத்தை, உங்களுக்கு யோகம்தான், எந்த குறையும் இருக்காது. உங்களுடைய வாழ்க்கையில் எடுக்கின்ற முயற்சிகளில் வெற்றிகளை கிடைக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போது கார்த்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசிரீஷ நட்சத்திரம். மிருகசிரீஷ நட்சத்திரத்தில் 1 2ஆம் பாதம் ரிஷபத்திலும், 3 4ஆம் பாதம் மிதுனத்திலும் இருக்கும். உங்களுக்கு குழப்பமே வரக்கூடாதுன்றதுக்காகத்தான் இவ்வளவு தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். சரி, உங்களுக்கு ஆரம்பத்திலே எந்த நற்பலன்களும் கொடுக்கல சனி பகவான். சனி பகவான் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு பலன்களாக கொடுத்து கொண்டே வருவார். சூரியனுடைய நட்சத்திரமாக முதல்ல பலன்களை கொடுக்க ஆரம்பிப்பார். 3 மாதங்களுக்கு பிறகு இப்போது கார்த்திகை நட்சத்திரத்துக்கு 3 மாதத்துக்கு முன்னாடி நல்லது நடக்குன்னு வச்சுங்களேன், ரோகிணிக்கு இன்னொரு 3 மாதம் கழிச்சு, மிருகசிரீஷத்திற்கு இன்னொரு 3 மாதம் கழிச்சு. ஏன்னு கேட்டிங்கனாக்கா நட்சத்திரம் என்பது வேறுபட்டு இருப்பதினால் உடனுக்குடனாக நற்பலன்களை செய்து விடாமல் தாமதங்களாக நடக்கும். ஒரு சில என்ன பண்ணாங்க, சனி மாறினார்னு சொல்லிட்டாங்க, ஒன்றும் நடக்காமல் இருக்குதுன்றதை நீங்கள் உழைங்க. அதிர்ஷ்டம் என்பது அது இஷ்டம், நாம முயற்சி செய்தால் பெரும் கஷ்டம். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் பாதசாரங்கன்னு இருக்குது. அந்த பாதசாரத்தின் மீது சனி பகவானின் மாற்றங்கள் கிடைக்கும்போது முன்னேற்றங்கள் என்பது உங்களை தேடி வரும். வேலை இல்லாமல் இருக்கா, நல்ல வேலை கிடைக்கும். வருமானம் இல்லை இருக்கா, நல்ல வருமானம் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு கடனாக இருக்கா, கடன் தீரும், தொல்லைகள் அகலும், கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை பிறக்கும், பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம், வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, இது ஏதாவது ஒன்று செய்து தான் ஆகணும் சனி பகவான். இதில் ஏதாவது ஒன்று கட்டாயமாக செய்வார். நடக்கின்ற தசா நல்ல தசாவான்னு பாருங்கள். ஒரு சிலருக்கு பிறந்த மாதம், பிறந்த டேட்டு, பிறந்த வருஷமும் இருக்காது. இதெல்லாம் இருக்குன்னா டைம் தெரியாது. ஆனால் பேர் மட்டும் கேட்டிங்கனாக்கா ரிஷபராசிக்கு தக்கவாறு பேர் இருக்கும். அதை மட்டும் வச்சுக்கிட்டு ரிஷபராசின்னு ஒருவேளை இருக்கலாம், இல்லாமல் கூட போகலாம். அப்படிப்பட்டவர்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் கேட்டிங்கனாக்கா, சனி பகவான் எந்த பலனை கொடுக்குறாரோ அதை வச்சு தான் நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். ஆகையால் ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான் மிகவும் அதிர்ஷ்டசாலிகளாகவும் லட்சாதிபதிகளாகவும் மாற வேண்டும் என்றால் அதற்கு தசாவும் உங்களுக்கு வலிமையாக இருந்துட்டால் நீங்கள் தான் அந்த அதிர்ஷ்டசாலி என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.